Hi friends, welcome back to A to Z Review Tamil channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஃபேபர் டிஷ்வாஷரோட ரிவ்யூ தான் வந்து பார்க்க போகிறோம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா பிளாக் கலர் மாடல் தான் வந்து வருது. இதில் சில்வரோ ஒயிட்டோ வேறு கலர் வந்து வரலை. இந்த டிஷ்வாஷர் வந்து நான் டூ இயர்ஸாக வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இதில் என்னென்ன குறைகள் இருக்குது, இந்த ஃபேபர் டிஷ்வாஷர் வந்து வாங்கலாமா வேண்டாமா, இது கரண்ட் பில் வந்து எவ்வளோ வரும் அப்படின்றது எல்லாத்தையும் நம்ம வந்து இன்றைக்கி நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட் இருக்க பட்டன் வந்து ஆன் ஆஃப் பட்டன் இது. அடுத்து இருக்கிறது வந்து ரின்ஸோட இண்டிகேட்டர், அடுத்து சால்ட்டோட இண்டிகேட்டர். இது வந்து ப்ரோக்ராம் பட்டன்ஸு. என்னென்ன ப்ரோக்ராம் இருக்குது அப்படின்றத வந்து நம்ம பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் ஆன் பண்ண உடனே உங்களுக்கு வர்றது வந்து ரெண்டு ஐம்பது நிமிஷம் வந்து ஓடுறது. இது வந்து இன்டென்சிவ் மோடு. இது நீங்கள் வந்து ரொம்ப பாத்திரங்கள் வந்து ஹெவியான அழுக்கு இருக்குது அப்படின்னா இந்த மோடில் வந்து நீங்கள் யூஸ் பண்ணலாம். அடுத்து வந்து ஈக்கோ மோடு. இது வந்து டைமிங் வந்து மூணு நாற்பத்தஞ்சு நிமிஷம் வந்து இந்த இது வந்து ஓடும். இதில் வந்து உங்களுக்கு கரண்ட்டும் வந்து கம்மியாக எடுக்கும், அதே மாதிரி வாட்டரும் வந்து கம்மியாக இருக்கும். அடுத்து இருக்கிறது வந்து கிளாஸ் மோடு. இது வந்து உங்களுக்கு ரெண்டு புள்ளி பத்து நிமிஷம் வந்து இது ஓடும். இது வந்து கிளாஸ் மாதிரி ஐட்டங்கள் வந்து நம்ம கழுவுறதுக்கு வந்து யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி இதில் வந்து கரண்ட் வந்து கம்மியாக ஆகும். அடுத்து இருக்கிறது வந்து ஒன்றரை மணி நேரம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லா இதுக்கும் வந்து யூஸ் பண்ணலாம். மேக்ஸிமம் வந்து இந்த மோடு தான் நம்ம வந்து யூஸ் பண்ணுவோம். அடுத்து இருக்கிறது பார்த்திங்க அப்படின்னா முப்பது நிமிஷம். இந்த மோடில் வந்து உங்களுக்கு வந்து சுடு தண்ணியில் வந்து வாஷ் பண்ணாது, பச்சை தண்ணியில் வந்து வாஷ் பண்ணும். அதனால் வாஷிங் குவாலிட்டி அந்தளவுக்கு நல்லா இருக்காது. அடுத்து இருக்கிறது பார்த்திங்க அப்படின்னா ஒன்று புள்ளி நாற்பது நிமிஷம் வந்து ஓடுறது. இந்த அடுத்துள்ள பட்டன் வந்து இது டைமர். இது நீங்கள் வந்து டைமர் வந்து வச்சுக்கிட்டு எப்போ வந்து உங்களுக்கு வந்து ஆன் பண்ணணும் அப்படின்றத வந்து நம்ம செட் பண்ணிக்க முடியும். ஒரு மணி நேரம் கழித்து ஆன் பண்ணணுமா, இல்லை ரெண்டு மணி நேரமா, த்ரீ மூணு மணி நேரமா அப்படின்றத வந்து நம்ம செட் பண்ணிக்க முடியும். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸ்டார்ட்டு பேஸ் பட்டன். இது ப்ரோக்ராம்லாம் வந்து செலக்ட் பண்ணதுக்கு அப்புறமா ஸ்டார்ட் அப்படின்னு கொடுத்தீங்க அப்படின்னா ஸ்டார்ட் ஆகிடும். அதே மாதிரி நீங்கள் நடுவில் வந்து நிப்பாட்டணும் அப்படின்னா இதை இந்த பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அது வந்து நின்றுடும். அதுக்காக தான் இந்த பட்டன் வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா ஆஃப்லோட் பட்டன். இது இது வந்து உங்களுக்கு நீங்கள் ஃபுல்லாக வந்து போட தேவையில்ல, எனக்கு வந்து பாதி மட்டும்தான் வந்து பாத்திரங்கள் இருக்குது அப்படின்னா நீங்கள் இந்த ஆஃப்லோடு வந்து சூஸ் பண்ணிங்க அப்படின்னா கீழே மட்டும் உங்களுக்கு வந்து ஒர்க் ஆகும், மேலே வந்து எதுவும் வந்து கழுவாது. அதுமாதிரி கரண்ட்டு பில்லும் வந்து இதில் வந்து பாதியாக வந்து வரும். இந்த ஆஃப்லோடு பட்டனையும் பக்கத்தில் இருக்க அந்த பட்டனையும் வந்து சேர்த்து வந்து நம்ம ப்ரெஸ் பண்ணும்போது இது வந்து சைல்டு லாக்கு வந்து ஆன் ஆகும். சைல்டு லாக்கு ஒன்லி வந்து பார்த்திங்க அப்படின்னா எந்த பட்டனையும் வந்து ப்ரெஸ் பண்ண முடியாது, ஆனால் அவங்களால வந்து ஓப்பன் பண்ண முடியும். அந்த மாதிரி தான் வந்து இருக்குது. ஓப்பன் வந்து பண்ண முடியாத அளவுக்கு வந்து இல்லை. சைல்டு லாக்னால் ஓப்பன் பண்ண முடியாத அளவுக்கு கொடுத்துருக்கணும். ஆனால் வந்து இதில் வந்து சைல்டு லாக் போட்டாலுமே உங்களால் வந்து பட்டனை தான் ப்ரெஸ் பண்ண முடியலே தவிர ஓப்பன் பண்ண முடியுது.
இப்போ டிஷ்வாஷரில் என்னென்ன ரேக் கொடுத்துருக்காங்க அப்படின்றத வந்து பார்க்கலாம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்து கப்ஸ்லாம் வச்சுக்கிறதுக்கான வந்து ஃபஸ்ட்டு மேலே இருக்கிற ரேக் வந்து வருது. இந்த ரேக்கில் வந்து நீங்கள் கப்பு, டம்ளர் இந்த ச இந்த மாதிரி ஐட்டங்களை வந்து இங்கே வச்சிக்க முடியும். அதுமாதிரி இதில் கீழே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஃபேன் வந்து வரும். இதில் தான் உங்களுக்கு தண்ணி வந்து உங்களுக்கு ப்ரெஸ் பண்ணுது. தண்ணி வந்து வர்ற வழி வந்து இதுதான் உங்களுக்கு. அடுத்தது கீழே பார்த்தீங்க அப்படின்னா இதுதான் வந்து பிளேட்டை வைக்கிற ரேக் இது. இதில் வந்து நீங்கள் பிளேட்டை வந்து வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பாத்திரங்களை வந்து நம்ம வச்சுக்கலாம். மேலே ரேக்குக்கு வந்து ஒரு ஃபேன் இருக்கும். அதேமாதிரி பார்த்தீங்க அப்படின்னா பாட்டம் ரேக்குலேயும் வந்து ஒரு ஃபேன் மாதிரி இருக்கும். இதுலேருந்து தான் உங்களுக்கு வந்து தண்ணி ப்ரெஸ் ஆகும். இந்த கீழே இருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா டஸ்ட்லாம் வந்து கலெக்ட் பண்ணுறது. நீங்கள் ஏதாவது கருவேப்பிலை அந்த மாதிரி வந்து குப்பைகள் வந்து வந்துச்சு அப்படின்னா இதில் வந்து உங்களுக்கு கலெக்ட் ஆகிடும். நீங்கள் வந்து அதை எடுத்துட்டு சுத்தம் பண்ணிவிட்டு திரும்ப வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி தான் வந்து இருக்குது. பக்கத்தில் இருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா சால்ட்டு வந்து போடுறது. நீங்கள் வந்து ஒரு டைம் போட்டுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு த்ரீ மந்த்ஸ்க்கு மேலே வந்து வரும். ஒன் கேஜி சால்ட் வந்து கொடுப்பாங்க. அதை நம்ம வந்து தேவைப்படும் போது யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கரண்டிலாம் வைக்கிற பேஸ்கட் இது. நீங்கள் வேணும் அப்படின்னா இது ஃபுல்லாகவே வந்து ஸ்பூன்ஸு கரண்டி எல்லாம் வச்சு இந்த இடத்துல வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து யூஸ் பண்ணுறது இல்லை. நான் வந்து கரண்டி வந்து மேலே ரேக்லேயும் கீழே ரேக்கில் வந்து பாத்திரங்கள் வந்து யூஸ் ப வைக்கிறதுக்கு வந்து யூஸ் ஆகும். அது வச்சோம் அப்படின்னா வந்து உங்களுக்கு இடம் வந்து அடைக்கிற மாதிரி இருக்குது. அதனால் நான் அதை வந்து யூஸ் பண்ணலை. இதில் தான் வந்து உங்களுக்கு வந்து பவுடர் வந்து போடுற இது. நீங்கள் பவுடர் போட்டுக்கலாம். இல்லை வந்து டேப்லெட் வந்து யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா டேப்லெட் மட்டும் போட்டால் போதும். நீங்கள் வந்து உப்போ இல்லை வந்து ரின்ஸோ வந்து போடணும் அப்படின்றது அவசியம் கிடையாது. டேப்லெட் வந்து த்ரீ இன் ஒன்று அதை யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து பவுடரும் ரின்ஸும் தான் வந்து யூஸ் பண்ணுறேன். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ரின்ஸோட இண்டிகேட்டர் நீங்கள் வந்து உங்களுக்கு ரின்ஸ் வந்து கம்மியாயிடுச்சு அப்படின்னா இந்த மாதிரி ஒயிட் கலரில் வந்து காட்டும். காட்டும்போது நம்ம வந்து ரின்ஸ் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஏதாவது அதேமாதிரி இதில் வந்து கொடுக்குற ஒயரோட லென்த்து வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப ரொம்பவே வந்து கம்மியாக இருந்துச்சு. அதனால் நான் ஸ்டாண்டு பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப பெருசான ஸ்டாண்டாக பார்த்து வாங்கினேன். அப்போ தான் இதில் வந்து ப்ளக்கு வந்து கரெக்டாக எட்டும், இல்லைன்னா வந்து எட்டாது. இதோட ஸ்டாண்ட் வந்து நான் அமேசானில் தான் வாங்கியிருந்தேன். இது வந்து எட்டு இன்ச்சு ஸ்டாண்டு. இது நீங்கள் சின்ன ஸ்டாண்டு வாங்கினீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பத்தாது. நல்லா எட்டு இன்ச்சு ஸ்டாண்டு வாங்கினதுனால தான் என்னால் வந்து ஃப்ளக்கில் வந்து சொருவ முடியுது. உங்களுக்கு ஃப்ளக்கு வந்து கீழே இருந்துச்சு அப்படின்னா, ஃப்ளக் பாயிண்ட் வந்து கீழே இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து யூஸ் பண்ண முடியும். இந்த மாதிரி கொஞ்சம் மேலே இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு யூஸ் பண்ண முடியல. ஒயர் லென்த் வந்து ரொம்ப கம்மியாக வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இதுக்கு நான் கவர் வந்து பாஷோட கவர் வந்து வாங்கி போ யூஸ் பண்ணியிருக்கிறேன். இப்போ நம்ம வந்து பவுட்ரும் ரின்ஸும் வந்து போட்டுட்டு பாத்திரங்களை போட்டு அது எப்படி வாஷ் பண்ணுது அப்படின்றத வந்து பார்க்கலாம். அதேமாதிரி பாத்திரங்கள் வாஷ் பண்ணும்போது நீங்கள் நடுவுலையும் வந்து திறந்து எப்படி வந்து வாஷ் பண்ணுது அப்படின்றதையும் வந்து பார்க்க முடியும்.
இப்போ நான் பாத்திரங்கள்லாம் வந்து அடுக்க ஆரம்பிச்சிட்டேன். எந்த பாத்திரத்தையும் வந்து நான் கழுவிலாம் போட மாட்டேன். கழுவி போடணும் அப்படின்ற அவசியம் வந்து கிடையாது. நீங்கள் எப்படி வந்து சிங்கில் இருக்கோ அப்படியே வந்து எடுத்து ஒன்று ஒன்றா வந்து இதில் வந்து அடுக்கணும். இதில் அடுக்கிறது தான் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் வந்து ஒரு வேலை மாதிரி தெரியும். நீங்கள் இது இப்போ ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு யூஸ் பண்ணும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இப்போ இப்போ எப்படி இப்போ போடுறது அப்படின்றது தெரியாமல் இருக்கும். நீங்கள் ஒரு ஒரு வாரம் வந்து போட்டு போட்டு பழகிட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் நீங்களே வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாகவே வந்து போட ஆரம்பிச்சிருவீங்க. நம்ம கையால் விளக்கும் போது பார்த்தீங்க அப்படின்னா சில பாத்திரங்களுக்குள்ளே நம்ம கை வந்து போகாது. அதேமாரி நம்ம என்ன தான் வந்து கையால் விளக்கினாலும் சில இதில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த விளக்குனது வந்து சரியாகவே விளக்க முடியாத அளவுக்கு இருக்கும். ஆனால் இதில் பார்த்தீங்க அப்படின்னா அப்படிலாம் எதுவும் கிடையாது. நீங்கள் கை விட்டு விளக்க முடியாத பாத்திரங்களையும் இதில் வந்து சூப்பராக வந்து விளக்கிடும். அதே மாதிரி நம்ம கையால் விளக்குறத விட ரொம்பவே வந்து ஹைஜீனியாக விளக்கும். ஏன்னா இது வந்து சுடு தண்ணியில் விளக்குறனால உங்களுக்கு வந்து எந்த ஒரு பாக்டீரியாவும் வந்து இருக்காது. ரொம்ப ஹைஜீனாக வந்து விளக்கும். அதேமாரி ரொம்ப வந்து க்ளீனாகவும் இருக்கும். சில பேர் வந்து கேட்பீங்க, மீன் பாத்திரங்கள் இந்த மாதிரி வந்து நான்வெஜ்லாம் யூஸ் பண்ணால் அதோடய ஸ்மெல் வருமா அப்படின்னா, அந்த மாதிரி எந்த ஒரு ஸ்மெல்லும் வராது. நீங்கள் இப்போ க விளக்குனப்போ பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு வாசனை வந்து வரும். அதேமாதிரி உங்களுக்கு சுத்தமாக வந்து க்ளீன் பண்ணி கொடுத்துரும். நீங்கள் கையால் விளக்கும் போது கூட இந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு வந்து விளக்க முடியாது. அவ்வளோ ஒரு பளிச்சுன்னு வந்து உங்களுக்கு விளக்கி கொடுத்துரும். அதேமாதிரி தண்ணியும் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே வந்து சேவ் ஆகும். ரொம்ப கம்மியான தண்ணி தண்ணி தான் வந்து யூஸ் பண்ணும். நம்ம யூஸ் பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா நிறையா வந்து தண்ணி வந்து யூஸ் பண்ணுவோம். இதில் வந்து அந்த மாதிரி இல்லை, தண்ணி வந்து ரொம்ப குவான்டிட்டி கம்மியாக தான் வந்து எடுத்துக்கும். அதே மாதிரி இதில் வந்து சில பாத்திரங்கள் வந்து யூஸ் பண்ணக்கூடாது. அலுமினியம் பாத்திரமும் வந்து யூஸ் பண்ணக்கூடாது. ஆனால் நான் அலுமினியம் பாத்திரங்கள் வந்து போட்டிருக்கேன், எந்த ஒரு ப்ராப்ளமும் வந்து வந்ததில்லை. ஆனால் அலுமினியம் பாத்திரம் போட்டிங்க அப்படின்னா அதில் வந்து பிளாக் கலரில் புள்ளி புள்ளியாக வந்துடும் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் போட்டு பார்த்துருக்கேன், ஆனால் எந்த ஒரு ப்ராப்ளமும் வரல. நீங்கள் அலுமினியம் பாத்திரம் வந்து போடலாம், இல்லை போடாமலும் இருக்கலாம், அது உங்கள் விருப்பம்தான். அதேமாதிரி நான் நிறையா பார்த்திங்க அப்படின்னா ப நிறையா அளவு ஸ்டோரேஜ் வந்து பண்ணியிருக்கிறேன். இது பாத்திரம் வந்து இப்போ முடிஞ்சிருச்சு. நான் ஒன்றரை மணி நேரம் போட்டேன். போட்டு முடிஞ்சதுக்கப்புறமா உங்களுக்கு எடுத்து காட்டுறேன் எப்படி இருக்குது அப்படின்றத வந்து பாருங்கள். எவ்வளோ வந்து க்ளீனாக விளக்கிருக்கு அப்படின்றது வந்து உங்களுக்கு தெரியும். எல்லா பாத்திரமும் பார்த்திங்க அப்படின்னா அவ்வளோ பளிச்சு பளிச்சு பளிச்சுன்னு அழகாக வந்து விளக்கிருக்கு. இதில் வந்து நீங்கள் இரும்பு பாத்திரங்கள் வந்து போடக்கூடாது, நான்ஸ்டிக் பாத்திரங்கள் வந்து போடக்கூடாது, அலுமினிய பாத்திரங்கள் வந்து போடக்கூடாது, மர மரத்திலான பாத்திரமும் வந்து இதில் வந்து நீங்கள் போடக்கூடாது. கிளாஸு, அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா டிஷ்வாஷரில் சேஃபான பிளாஸ்டிக் பாத்திரங்கள், அப்புறம் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலு, கிளாஸ் ஐட்டங்கள், செராமிக் ஐட்டங்கள் இதை வந்து நீங்கள் வந்து போட்டுக்கலாம்.
ஸ்பூன்ஸு கரண்டிலாம் பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்து அடுக்கி வச்சுட்டேன். பிளேட்லாம் பார்த்து பாருங்க அப்படின்னா எவ்வளோ பளிச்சுன்னு இருக்குது. நீங்கள் எவ்வளோ எண்ணெயாக போட்டாலும் சரி அந்த எண்ணெய்லாம் வந்து சூப்பராக கழுவி கொடுத்துரும். இது சுடு தண்ணியில் கழுவுறனால உங்களுக்கு வாஷிங் குவாலிட்டியும் நல்லாயிருக்கும். அந்த மாதிரி வந்து எந்த ஒரு பேட் ஸ்மெல்லும் வந்து வராது. எல்லாமே வந்து சூப்பராக இருக்கும். இதில் வந்து நீங்கள் பா பால் பாத்திரத்தை மட்டும் போட முடியாது. பால் பாத்திரம் போடுறீங்க அப்படின்னா அதை வந்து நீ ஸ்க்ரப்பில் ஒரு டைம் வந்து ஸ்க்ரப் பண்ணிட்டு தான் வந்து போட முடியும். மிக்சி மாதிரி பின்பக்கம் வந்து குழியாக இருக்கிற பாத்திரங்களை வந்து இதில் நீங்கள் போடலாம். போட்டால் என்ன ஆகும் அப்படின்னா அந்த பின்பக்கம் வந்து தண்ணி வந்து தேங்கிட்டு அப்படியே வந்து நிற்கும். அதனால் அந்த மாதிரி பாத்திரங்களை வந்து போடுறத வந்து நம்ம அவாய்ட் பண்ணிக்கலாம். ஃபேபர் டிஷ்வாஷர் வந்து நான் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி தீபாவளி சேலில் தான் வந்து நான் வாங்கியிருந்தேன். இதில் வந்து இப்போ இப்போ ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு. ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரேக்கோட நிலமையெல்லாம் வந்து பாருங்கள். எல்லா ரேக்கும் வந்து துரு பிடிச்சி இந்த கம்பிகள் வந்து உடைய ஆரம்பிச்சிருச்சு. அதனால இங்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா பிளேட் வந்து போட முடியல. கஸ்டமர் கேர்ட்ட ஃபோன் பண்ணி புது ரேக்கு கேட்டம்போது அவங்க வந்து அதுக்கு ஒரு ரேக்கோட ரேட் வந்து மூவாயிரத்தி ஐநூறுரூபா வந்து ஆகும் அப்படின்னாங்க. இதே வந்து நீங்கள் பாஷ் ரேக்கை வந்து டிஷ்வாஷ் வாங்கியிருந்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்து ஆகியிருக்காது. உங்களுக்கு ரொம்ப லைஃப் லாங் வந்து வந்திருக்கும். ஃபேபரோட வந்து ரேட்டும் வந்து கம்மி அப்படின்றனால அதோட குவாலிட்டியும் பார்த்திங்க அப்படின்னா ரொம்பவே கம்மியாக இருக்குது. இப்போ வந்து நான் ஏன் இந்த டிஷ்வாஷர் வந்து வாங்கினேன் அப்படின்ற மாதிரி எனக்கு வந்து தாட்ஸ் வந்து வருது. நான் வாங்காமல் பேசாமல் கொஞ்சம் ரேட் அதிகமாக போனாலும் காசு அதிகமாக போட்டு பாஷ் வந்து வாங்கியிருந்தோம் அப்படின்னா, ஏன்னா நம்ம ஒன் டைம் யூஸ் தான் வந்து ஒன் டைம் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் தான் வந்து பண்ண போகிறோம். ஒரு டைம் வாங்கிட்டோம் அப்படின்னா அது லைஃப் லாங் வந்து நமக்கு இருக்க போகுது. இப்போ நம்ம இதை வா இதை வாங்கிட்டு இதை வந்து நான் சேஞ்ச் பண்ணவும் முடியல. இப்போ வந்து நான் வந்து யோசிக்கிறேன், காசு கொஞ்சம் அதிகமாக போட்டு நம்ம வந்து பாஷே வந்து வாங்கியிருக்கலாம், ரேட்டு கம்மியாக இருக்குது அப்படின்றது இதை நம்ம வந்து ஃபேபர் வாங்கினது தப்பு அப்படின்னு நான் வந்து இப்போ யோசிக்கிறேன். நீங்கள் வந்து டிஷ்வாஷர் வந்து வாங்க போகிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து பாஷ் வந்து போகிறது நல்லது. இந்த டிஷ்வாஷர் வந்து வாங்காதீங்க. இது வந்து என்னுடைய பர்சனல் ஒப்பீனியன் தான். இது வாஷ் பண்ணுறதுலாம் வந்து எந்த ப்ராப்ளமே வரல. ஆனால் வந்து இந்த மாதிரி துரு பிடிக்கிற ப்ராப்ளம் வந்து வருது. அதனால தான் வந்து நான் இது வாங்க வேண்டாம் அப்படின்னு சொல்கிறேன். மற்றபடி பார்த்தீங்க அப்படின்னா வாஷ் பண்ணுறதுலாம் வந்து சூப்பராகவே வந்து வாஷ் பண்ணுது. அது வந்து ப்ராப்ளம் கிடையாது. இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு வருஷத்துக்கு ஒரு டைமு, இப்போ ஒரு ரேக்கு மூவாயிரத்து ஐநூறுரூபா அப்படின்னா நீங்கள் வந்து ரெண்டு வருஷத்துக்கு ஒரு டைம் நீங்கள் ஏழாயிரம் வந்து செலவு பண்ணுற மாதிரி வந்து ஆகுது. இதோட ப்ரைஸ் நான் வந்து வாங்கினும்போது ஆஃபர் சேல்னால இரு இருபத்தி மூணாயிரத்துக்கு வந்து வாங்கினேன். அதோட ஸ்டாண்டு, கவரு, அப்புறம் பவுடர் இது எல்லாரும் சேர்த்து எனக்கு வந்து ஒரு இருபத்தஞ்சாயிரம் வந்து செலவாகுச்சு. இதே வந்து நீங்கள் பாஷ் வந்து வாங்குறீங்க அப்படின்னா அது வந்து அந்த டிஷ்வாஷோட ரேட் வந்து நாற்பத்தி அஞ்சாயிரம்.
கரண்ட்டு பில் வந்து எவ்வளோ ஆகும் அப்படின்றது வந்து நான் நெக்ஸ்ட்டு வீடியோவில் வந்து போடுறேன். அதே மாதிரி உங்களுக்கு வந்து டிஷ்வாஷரை பற்றின கொஷின்ஸ் வந்து ஏதாச்சும் இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து கமெண்ட்டில் கேளுங்க. அதையும் சேர்த்து நான் வந்து நெக்ஸ்ட் ஒரு வீடியோவாக வந்து போடுறேன். ஏன்னா இப்போவே பார்த்திங்க அப்படின்னா வீடியோட லென்த்து வந்து அதிகமாகிடுச்சு. இது எல்லாத்த கொஷின் உங்கள் கொஷின் எல்லாமே வந்து நான் சேர்த்து இன்னொரு வீடியோவாக வந்து பண்ணுறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். யாராவது வாங்கணும்னு நினச்சிருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.